வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கமல் சாரோட படம்னா எல்லோருக்கும் பிடிக்கும். 96ல் வந்த இந்தியன் திரைப்படத்தை எல்லோருமே பார்த்துருப்போம். அந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு எல்லா தரப்பினருக்கும் பிடித்திருந்த திரைப்படம். பெரிய எதிர்பார்ப்போடு இந்தியன் 2 திரைப்படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்ததா? இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். 1996இல் வெளிவந்த இந்தியன் திரைப்படத்தின் தொடர்ச்சி தான் இந்தியன் 2. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த படம். இந்தியாவில் ஊழல் லஞ்சம் எல்லாம் பெருகி போச்சு, இதையெல்லாம் ஒழிக்கணும்னு சொன்னால் மறுபடியும் இந்தியன் தாத்தா வந்தால்தான் இந்த நிலைமை சரியாகும்னு இளைஞர்கள் முடிவு பண்ணி இந்தியன் தாத்தாவை இந்தியாவிற்கு வரவழைக்கிறாங்க. இந்தியன் தாத்தாவும் வரார். இந்தியன் தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, லஞ்சம் ஊழல் எல்லாம் ஒழிக்கணும்னா மாற்றம் நம்மக்கிட்ட இருந்து தான் ஏற்படணும். நம்ம வீட்டில் இருந்து இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம்னு ஆரம்பிக்கிறார். தொடக்கம் நல்லா தான் இருந்தது. இந்த கதையோட முடிவு தான் ரொம்ப மோசமாக இருக்குது. தாத்தா தான் வராரு, கதற விட போகிறாருன்னு என்கிற பாட்டை வெளியிட்டு இருந்தாங்க. தியேட்டரில் போய் படம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது நம்மளை தான் கதற விட்டுருக்காங்கன்னு. சேனாதிபதிங்கிற கேரக்டர் எவ்வளோ பவர்ஃபுல்லான கேரக்டர். அந்த கேரக்டரை வச்சு இப்படி சொதப்பிட்டாங்களே. இந்த படம் எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ 250 ரூபாய் வீணாக போயிடுச்சேன்னு தோணுது. அதே லஞ்சம், அதே ஊழல். அரசு ஊழியர்களெல்லாம் காசு கொடுத்தாதான் வேலை செய்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு எதுக்கு இந்தியன் 2? சினிமாவில் லாஜிக் பார்க்க முடியாது, அதுக்காக இஷ்டத்துக்கும் காட்டக்கூடாது இல்லையா? ஒரு வீலை வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுறாரு. வயசானவர் எப்படி அந்த மாதிரியெல்லாம் ஓட்ட முடியும்? இயக்குனர் சங்கர் அவர்கள் எவ்வளோ நல்ல படமெல்லாம் எடுத்திருக்காரு. ஜென்டில்மேன்ல இருந்து எல்லா படங்களும் நடுநிலையோடு தான் எடுத்திருப்பார். இந்தியன் 2ல் இலவச பொருட்கள் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அந்த இலவச பொருட்களை மிக்சி, கிரைண்டர், ஃபேன் எல்லாம் கொடுக்குற மாதிரி காட்டுவாங்க. இலவச டிவியும் கொடுத்துருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஆனால் அதை மட்டும் காட்ட மாட்டாங்க. அது ஏன்? தமிழ்நாட்டிலே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தட்டி கேட்க மாட்டேங்கிறார் இந்தியன் தாத்தா. வடநாட்டில் போயிட்டு அங்கே தான் தப்பு நடக்கிற மாதிரி அங்கே இருக்கிற வில்லன்கள்லாம் கொல்றாரு இந்தியன் தாத்தா. அது ஏன்? இந்தியன் 2 படத்தில் நிறைய நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க. ப்ளஸ்ஸும் இருக்குது, ஆனால் நிறைய மைனஸ் இருக்கிறதுனால அந்த ப்ளஸ்ஸு மறைஞ்சி போயிடுது. படம் முடிஞ்ச பிறகு இந்தியன் 3யோட ட்ரெய்லர் காட்டினாங்க. படத்தை விட அந்த ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த படம் வரட்டும், வந்த பிறகு பார்க்கலாம் அந்த படம் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த Grandmaவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.